சனி ஜெயந்தி சனி பகவானின் அருள் கிடைக்க செய்ய வேண்டிய 3 பரிகாரங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால், இந்த சனி ஜெயந்தி அன்று சனி பகவானை வழிபடுவது மிகவும் நன்மை பயக்கும். அந்த பிரச்சனைகள் நீங்கும் வாய்ப்பு அதிகம். இந்து மதத்தில் சனி ஜெயந்திக்கு தனிச்சிறப்பு உண்டு. நீதிக்கும் கர்ம வினைக்கும் கடவுளாக கருதப்படும் சனி பகவானின் பிறந்த நாளாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. சனி பகவான் ஜேஷ்ட மாத அமாவாசை திதியில் பிறந்தார் என்று நம்பப்படுகிறது. இந்த ஆண்டு சனி ஜெயந்தி மே 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று கொண்டாடப்பட உள்ளது. சனி பகவானை எப்படி வழிபட வேண்டும்? உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால், இந்த சனி ஜெயந்தி அன்று சனி பகவானை வழிபடுவது மிகவும் நன்மை பயக்கும். அந்த பிரச்சனைகள் நீங்கும் வாய்ப்பு அதிகம். சரி, இந்த சனி ஜெயந்தி அன்று 3 காரியங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். சனி பகவானின் அருள் கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்வோமா? சனி ஜெயந்தி அன்று கடுகு தானம் செய்ய வேண்டும். ஜோதிடத்தில் சனி நீதிக்கும் கர்ம வினைக்கும் கடவுளாக கருதப்படுகிறார். சனியின் பிரச்சனைகள் அல்லது பிற தீய விளைவுகளால் பாதிக்கப்படுபவருக்கு கடுகு தானம் செய்வது மிகவும் நன்மை பயக்கும். இது ஜாதகத்தில் உள்ள தீய கிரகங்களின் தாக்கத்தை குறைக்கும், வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கும். புராண நம்பிக்கைகளின்படி, அனுமன் கடுகு எண்ணெய் பூசுவதன் மூலம் சனி பகவானின் துன்பத்தை தணித்தார். அப்போதிருந்து கடுகு எண்ணெய் சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தமானது. சனி ஜெயந்தி அன்று கடுகு தானம் செய்வதன் மூலம் சனி பகவான் மகிழ்வார். அவருடைய ஆசீர்வாதங்களை நீங்களும் பெறலாம். சனி ஜெயந்தி அன்று கருப்பு எள் தானம் செய்ய வேண்டும். சனி ஜெயந்தி அன்று கருப்பு எள் தானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம் என்று ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கருப்பு எள் தானம் செய்வதன் மூலம் ஒருவருக்கு ஏதேனும் ஆசை இருந்தால் அதுவும் நிறைவேறும், அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும்.
சனி ஜெயந்தி அன்று கருப்பு உடைகள் தானம் செய்ய வேண்டும். கருப்பு நிறம் சனி பகவானின் சக்தி மற்றும் தாக்கத்தை குறிக்கிறது. சனி ஜெயந்தி அன்று கருப்பு நிற ஆடைகளை தானம் செய்வதன் மூலம் சனி பகவான் விரைவில் மகிழ்வார். இவ்வாறு செய்வதன் மூலம் சனி பகவானின் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. நீங்கள் நினைத்த வேலை ஏதேனும் முடியாமல் போனால், இந்த சனி ஜெயந்தி அன்று யாருக்காவது கருப்பு உடைகள் தானம் செய்தால் போதும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும்.